ஹலோ வணக்கம் வீவர்ஸ், VadivudaiAmman channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்துட்டு இன்றைக்கி VadivudaiAmman சேனலுக்குள்ள போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமான பதிவு, சித்ரா பௌர்ணமியை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது சித்ரா பௌர்ணமி தினத்தன்று நீங்கள் இதை பிரயோகம் பண்ணுங்கள். நான் இப்போ சொல்ல போகிற மந்திரத்தை, அதாவது வைரவ சுவாமி உபாசன மந்திரம். அது நம்ம எந்திரம் கொடுத்துருக்கோம், மந்திரம் இருக்குது, பாலா மந்திரம்னும் இருக்குது. எல்லாமே நீங்கள் எப்படி சொல்லணும், என்ன விஷயம் அப்படின்றத இன்றைக்கி பதிவில் பார்க்கலாம். இதனுடைய பிரயோஜனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மந்திரம் சித்தி எடுக்கிறதுனால சத்ரு நாசம், ஐஸ்வர்யம் உண்டாகும், ஏவல் பில்லி சூனியம், பேய் பிசாசு யார் எது பண்ணியிருந்தாலும் திரும்ப அவங்களே போய் தாக்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான மந்திரமும் எந்திரமும் தான் நம்ம இன்றைக்கி பதிவில் போட்டிருக்கோம். ஸ்கிப் பண்ணாதீங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நான் ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது வந்து சித்ரா பௌர்ணமிக்கு முதல் நாள் நீங்கள் உங்களோட வீட்டில் சித்தி எடுக்கிறீங்க அப்படின்னா வீட்டெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி அலம்பிட்டு இந்த மந்திரமும் எந்திரமும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துருங்க ஒரு பேப்பரில். அதுக்கப்புறம் செப்பு எந்திரத்தில் எழுதுங்க. செப்பு எந்திரத்தில் வந்து அதாவது பின்னம் இல்லாத எழுதுங்க, ஓட்டைக்கிட்டே இருக்கக்கூடாது. எந்திரத்தில் எழுதி செப்போ வெள்ளியோ தாமிரமோ எது உங்களுக்கு வசதியோ அதில் எழுதிக்கோங்க. எழுதிட்டு முடிஞ்சால் நான் வந்து வீட்டை சுற்றி பந்தனம் மாதிரி பண்ணணுங்க, வேறு யார் எது செஞ்சாலும் என்னை தாக்கக்கூடாது, தெய்வத்தினுடைய ஆகர்ஷணமும் வீட்டுக்குள்ளே இருக்கணும், வேறு எந்த ஒரு துஷ்டசக்தி எதுவாக இருந்தாலும் வெளியேறணும் அப்படின்றவங்க இதை வந்து நாலு திசையிலையும் இதை புதைக்கலாம், எட்டு திசையிலையும் புதைக்கலாம். அந்த அளவுக்கு இந்த எந்திரம் பவர்ஃபுல்லானது. உங்கள் வீட்டில் அதாவது அஷ்டதிக் பாலகர்களை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்திரன், குபேரன், ஈசானன், அந்த அஷ்டதிக் பாலகர்களையும் நீங்கள் வந்து ஒரு சங்கல்பம் மேற் முதல்ல விநாயகர் பூஜை, குலதெய்வ பூஜை, இஷ்ட தெய்வ பூஜை, பித்ரு பூஜை எல்லாருக்கும் பூஜை பண்ணிக்கோங்க. ஆளுக்கு ஒரு ஒரு பிடி சாதம் வச்சுருங்க. காலையில் எழுந்தோடனே ஒரு சங்கல்பம் மேற்கொண்டதுக்கு முன்னாடி இதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய கிராம தேவதை கோயிலில் போயிட்டு இந்த எந்திரமும் மந்திரமும் எழுதி ரெடி பண்ணி வச்சுட்டு இதையும் பூஜை ரூமில் வச்சு உங்களுடைய குலதெ எல்லையம்மன் கிட்டே வச்சு குலதெய்வத்துக்கிட்டே வச்சு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வந்து இந்த எட்டு திசைக்கும் தேவையான இந்த எந்திரமும் வச்சுக்கோங்க. ஒரு சின்ன குடுவை இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைங்க குடுவை இல்லைன்னா ஒரு தாயத்தில் வச்சு கூட எட்டு திசையிலையும் நீங்கள் அதை வந்து புதைச்சி விட்டுடலாம் வீட்டுக்குள்ளேயே. யார் எது பண்ணினாலும் அண்டவே அண்டாது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான எந்திரம் இது. இதை வைக்கிறதுக்கு முன்னாடி எல்லையம்மன் கிட்ட வச்சு பேர், ராசி, நட்சத்திரம், கோத்திரம் எல்லாம் சொல்லி சங்கல்பம் மாதிரி மேற்கொண்டு இதை நீங்கள் செய்யுங்க. ஒன்று. ரெண்டாவது இது எப்படி என்ன விஷயன்றதை பார்க்கலாம். சித்ரா பௌர்ணமி வெடிகாலம் எழுந்து ஸ்நானம் பண்ணிவிட்டு நல்லா வீடெல்லாம் அலம்பி தள்ளி சுத்தமாக மஞ்சள் குங்குமம் எல்லாம் வாசல்லாம் வச்சு ஒரு எலுமிச்சை பழமும் கட் பண்ணி வச்சுருங்க. இல்லை பூசணிக்காய் வைப்பேன்னா வச்சுக்கோங்க. இதை வந்து தாமிர தகட்டில் எழுதிக்கோங்க. தாமிரமோ வெள்ளியோ செப்போ எதில் எழுதுறமோ எழுதிக்கோங்க. ஆசனம் போட்டுக்கோங்க, தர்பாசனமோ இல்லை மாப்பலகை ஆசனமோ போட்டுக்கோங்க. இந்த எந்திரத்துக்கு வந்து அபிஷேகம், விபூதி, சந்தனம், குங்குமம், பன்னீர், எல்லா வித திரவிய வாசனை திரவியம் எல்லாம் போட்டு நல்ல சுகந்த புஷ்பத்தால் இந்த எந்திரத்தை சாத்திட்டு வெத்தலை பாக்கு, தேங்காய் பழம், தேன், பால் எல்லாம் கலந்து ஒரு அன்னம் மாதிரி கலந்து வைங்க. பாயசம் வைங்க, பருப்பு பாயசம் வைங்க, நெய்வேத்தியம். இது முடிஞ்சால் நாற்பத்தெட்டு நாளும் சொல்லலாம். இல்லை நான் அன்றைக்கி ஒரு நாள் தான் சித்தி எடுப்பேன்னா எடுங்க, எவ்வளோ முடியுமோ சொல்லிட்டு வாங்க. ஒன்று, இந்த பூஜை வந்து துவங்கும் போது வெடிகாலம் தான் துவங்கணும். இந்த எந்திரமும் எழுதும்போது வெடிகாலமே எழுதிக்கோங்க. வெடிகாலம் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எப்போ ஆரம்பிக்குது டைமுன்னு பார்த்து, உங்களுக்கு அன்றைக்கி சந்திராஷ்டமம் இல்லாத நாளாக பார்த்து எழுதி ஒரு கலசமும் ஸ்தாபனம் பண்ணிக்கோங்க. ஸ்தாபனம் பண்ணிவிட்டு அந்த இடத்துல இந்த எந்திரத்தை வச்சு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு தீபம்லாம் ஏற்றிட்டு விபூதி பரப்பியும் வச்சுக்கலாம். அந்த எந்திரத்தை எழுதிட்டு இப்போ நான் சொல்ல போகிற ஃபஸ்ட்டு வந்து மாலா மந்திரம் சொல்லிவிடுங்க. மாலா மந்திரம் வந்து மூன்று வாட்டி சொல்லுங்கள். ஓம் ஆம் அவ்வும் ஆம் அரியும் சுர ஐயும் கிளியும் சவ்வும் கிளியும் ஐயும் சகல கலை வல்ல சகல சித்தி பிரதாபி வாவா வந்தென் தன் வசமாய் நிற்க சுவாஹா. இது வந்து மாலா மந்திரம். மாலா மந்திரம்னா இந்த மூல மந்திரம் சொல்கிறதுக்கு முன்னாடி மூன்று வாட்டி ஜெபிச்சுக்கோங்க. திசை கட்டு உடல் கட்டும் போட்டுக்கோங்க. குலதெய்வம் இஷ்ட தெய்வம் எல்லாத்தையும் பிரார்த்தனை பண்ணிட்டு தான் இந்த மாதிரி நான் இந்த மந்திரம் எடுக்கிறேன், சங்கல்பம் மேற்கொள்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் எடுக்கும்போது தான் அது சித்தி கொடுக்கும். அன்றைக்கி யாராவது யாராவது வந்து நீங்கள் யாராவது பக்கத்தில் குரு இருந்தாலும் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு குருக்கு த தட்சணை கொடுத்து அவங்கக்கிட்டே நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. இல்லை சித்திரகுப்தர் கோயில் காஞ்சிபுரத்தில் இருக்குது, அங்கேயும் போய் நீங்கள் சேவிச்சுட்டு வரலாம். இப்போ மூல மந்திரத்தை பார்க்கலாம். குங் காங் சங் சங் வங் வடுகாய நம. லட்சம் உரு கொடுத்தா இன்னும் பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். ருத்ராட்ச மணி கொண்டு உபயோகப்படுத்திக்கோங்க. மாமிசம் உண்ணக்கூடாது, மடி ஆச்சாரமாக இருக்கணும், தீட்டு தொடக்க ஆகாது. நியாயத்துக்கு தர்மத்துக்கு மட்டும் இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றி வியூவர்ஸ்.